வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை எதிர்நோக்கமுள்ள மாணவர்களுக்காக வீதி சமிக்கைகள் எனும் பாடப்பரப்பில் வீதி சமிக்கை கருத்துக்களை அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. உண்மையிலேயே வீதி சமிக்கை கூறுகின்ற கருத்துக்களை மாணவர்கள் தாம் வீதியில் செல்கின்ற போது அவதானித்து அறிவு பெறுவதே மிகச் சிறந்தது. அந்த அறிவு பெறுவதற்கு வழிகாட்டியாக நான் இங்கே அபாய எச்சரிக்கை சைகைகள், கட்டாய சைகைகள், தடை செய்யும் சைகைகள், இன்னும் வேறு சில சைகைகள் இங்கே தரப்பட்டுள்ளன. அவற்றில் ஓரளவு உங்களுக்கு இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய சைகைகளை நான் விளக்குகின்றேன். இவை முற்றிலும் மாணவர்கள், குழந்தைகள், பெரியவர்களுடன் பயணங்கள் செல்கின்ற போது பராக்கு தேவையில்லாத பராக்குகளை மாத்திரமன்றி ஊரை உற்று அவதானிப்பதோடு இந்த சைகைகளை உற்று அவதானித்து அதன் கருத்துக்களை புரிந்து கொள்வது எதிர்காலத்தில் அவர்கள் சிறப்பாக சமூகத்துக்கு ஒரு நல்ல பிரஜையாக, ஒழுக்கமுள்ள பிரஜையாக, வாகன வீதி சமிக்கை அறிவு உள்ளவர்களாக, அதன்படி ஒழுகக்கூடியவர்களாக ஆக முடியும் என்பதனால் இதனை எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இங்க பாருங்க, இந்த எச்சரிக்கைகள் மூன்று நிறங்கள், நிச்சயமாக மஞ்சள், சிவப்பு, நீலம் என்ற மூன்று நிறங்களில் வழிகாட்டப்படுகின்றது. மூன்று வடிவங்களில், அதாவது சாய் சதுரம், சதுரம் அதாவது செவ்வகம், வட்டம் என்ற வடிவங்களிலும் அறுகோண வடிவு இதிலும் காணப்படுகின்றது. இந்த மூன்று நிறங்களில் மஞ்சள் நிறம் என்பது முன்னால் வரக்கூடியதை முதலே எச்சரிக்கையாக அந்த சைகை காட்டுகின்றது. காரணம் என்னென்றால், வாகனம் முன்னால் வரப்போவதை தீர்மானித்து வாகன வேகத்தை குறைப்பது சடுதியாக செய்யக்கூடிய காரியம் அல்ல. அல்லது வாகன எதிர் முன்னாலே இருக்கக்கூடியதை முதலே அறிந்து செய்வதுதான் வாகனங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதால் முன்னால் வரக்கூடிய அபாயங்களை, ஆபத்துக்களை எதிர்நோக்கக்கூடிய எச்சரிக்கை விடயங்களை முன்பே எச்சரிக்கிறது தான் இந்த மஞ்சள் நிற அபாய எச்சரிக்கைகள். இங்கே நீங்க பார்வையிடுகின்றீர்கள் மஞ்சள் நிற அபாய எச்சரிக்கைகள். அதை நான் உங்களுக்கு நிறங்களை காட்டி, அதாவது அது இந்த கருத்துக்களை ஒவ்வொன்றாக சொல்றேன். மஞ்சள் நிறம் என்றால் முன்னால் எதிர்படக்கூடிய எச்சரிக்கை, அபாய எச்சரிக்கை. அப்ப அதற்கேற்றது போல் நாங்கள் எங்களுடைய வேகத்தையோ அல்லது எதிர்கொள்ளக்கூடியதை தீர்மானிப்பதற்காக. இரண்டாவது, சிவப்பு நிற வட்டத்துக்குள்ள தடை செய்யப்பட்ட குறியீடுகள் இருக்கின்றன. அதன் கருத்து தடை செய்யப்பட்டது, அது செய்யக்கூடாது, அந்த குறியீட்டில் இருக்கின்ற செயலை செய்யக்கூடாது என்பதுதான் கருத்து. அடுத்தது செவ்வகமாக அல்லது சதுரமாக நீல நிற சைகையில் காட்டப்படுவது, அதாவது நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய செல்கின்ற பாதையில பெறக்கூடிய சேவைகள், காணக்கூடிய நிலையங்கள், அதற்கேற்ற வகையில நாங்கள் செயற்படுவது எங்களுடைய தேவையை பொறுத்து. சரி, நான் இப்பொழுது முன்னால் அல்லது எதிரே என்ற கருத்தை தருகின்ற மஞ்சள் நிற சைகைகளின் விளக்கங்களை ஓரளவுக்கு இங்கே எழுதப்பட்டுள்ளது. அதனை வாசித்து புரிய வைக்கின்றேன், கவனித்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக நாங்கள் பார்க்கின்றோம் முன்னால் இடப்பக்க வளைவு. இதன் கருத்து நாங்கள் இடது பக்கமாக திரும்ப வேண்டும் என்பது ஆகும். நான் இதில் கருப்பு மையால குறித்து காட்டுகிறேன், வெள்ளமை அடையாளமாக தெரியல. முன்னால் இடது பக்க வளைவு. நாங்கள் எங்களுடைய கையில சாப்பிட்றது வலது கை, அதற்கு எதிரானது இடது கை. இடது கையை தூக்கினால் அது எந்த பக்கமோ அதான் இடது பக்கம். அப்ப இது முன்னால் இடது பக்க வளைவு. அப்ப இந்த வாகனத்தை ஓட்டுவது தெரியும், முன்னால் இடது பக்க வளைவு இருக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி அவர் செயற்படுவார். அதே போல முன்னால் வலது பக்க வளைவு, சாப்பாட்டு கை பக்கம் வளையுது, வளைவு வளைவு. இது நான் திரும்புவது போல கிரிக்காற்றன் வளைவாக இருக்கின்றது. அதே போல முன்னால் இடப்பக்க இரட்டை வளைவு. அப்ப இந்த இடத்திலே வேகமாக இருக்கின்ற வாகனம் மிகவும் வேகத்தை தணித்துக் கொண்டு குறைத்துத்தான் அந்த ரெண்டு வளைவுகளையும் கவனமாக கடத்தல் வேண்டும். முன்னால் இடப்பக்க இரட்டை வளைவு. அடுத்தது முன்னால் வலப்பக்கமாக கொண்டை ஊசி வளைவு, அதாவது you turn. அதே மாதிரி முன்னால் வலப்பக்கமாக கொண்டை ஊசி வளைவு, you turn. இரட்டை வண்டி பாதை முன்னால் முடிவடைகின்றது, அதாவது லேனாக இருக்கின்றது. அதாவது வலது பக்க வாகனம் இடது பக்கமாக செல்கின்ற வாகனம் என்று இரண்டு பக்கத்துக்கும் லேன். லேன் என்று ஒரே பாதையில லேன் அல்ல, ரெண்டு பக்க பாதையாக இருப்பது. ரெண்டு லேன், ஒரே பாதையில ரெண்டு லேன், பிறகு ஒன்றாக ஒடுங்குகின்றது என்று அங்கால போய்க்கிற பாதை சிறுக்கின்றது என்பது கருத்து.
அதே போலதான் அடுத்தது வீதி முன்னால் ஒடுங்குகின்றது. இது ரெண்டு லேன் ஒன்றாகின்றது. அடுத்தது வீதி ஒடுக்கமாக இருக்கின்றது. வை வடிவிலான சந்தி. அடுத்தது இடமிருந்து வரும் வாகனம் முன்னால் இணைகிறது. இடமிருந்து வருகின்ற ஒழுங்கை, சாரி வாகன ஒழுங்கை, அதாவது வாகன ஒழுங்கை வந்து வாகனம் இணைய போகுது. அப்ப நாங்கள் அதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல வலது பக்கம் ஒடுக்கமான பாலம் இருக்கின்றது முன்னால். இப்படியாக இந்த குறியீடுகளை கருத்தில் கொள்ளுங்கோ. முன்னால் நாற்சந்தி, முதல்ல இங்கே இடது பக்கத்தில் ஒரு பாதை இணைகின்றது, அடுத்து வலது பக்கத்தில் இணைகின்றது. இங்கே வலது பக்கத்துல முதல்ல, பிறகு இடது பக்கம். இது பாதை முன்னால் இந்த தீயாக திரும்புகின்றது, முடிகின்றது, முன்னால முடிகின்றது. மற்ற அபாயகரமான ஏற்றம் இது மேல் நோக்கி செல்லுது. இது ரக்கம். அபாயகரமான சரிவு முன்னால், ஏற்றம் ரக்கம். இது ஏற்றம், அடுத்தது ரக்கம். இது ஏறுகின்றது மலையில. மற்ற வழுக்கக்கூடிய பாதை, அப்ப இதுல கவனமாக இருக்கணும். முன்னால கற்கள் விழக்கூடிய பாதை. மற்ற பாதசாரிகள் கடவை பெரியவர்கள், இது முன்னால் சிறுவர் கடவை, பெரியவரையும் சிறியவரையும் காட்டியிருக்கிறது. முன்னால பாதை வேலை நடக்கின்றது, ஒருவர் நடத்துறது. மற்ற இந்த தடை, அதாவது படலை போல அமைப்பில இப்படியாக இருந்தால் அதுக்கு என்ன கருத்து என்றால், முன்னால் பாதுகாப்புடைய ரயில் கடவை, ரயில் போற பாதை பாதுகாப்பு கடவை இருக்கின்றது. இங்கே பாதுகாப்பு கடவை இல்லை, ரயில் படம் மட்டும் இருக்கு. அடுத்தது பேருந்து பாதை முன்னால், துவிச்சக்கர வண்டி பாதை முன்னால் ஒழுங்கு, அதாவது அடுத்த துவிச்சக்கர வண்டி கடவை முன்னால், துவிச்சக்கர வண்டிகள் அந்த பாதையை கடக்கும். மாடுகள் கடக்கும் முன்னால், ஓடத்துறை ஒன்றுள்ள வீதி முன்னால், அதாவது ஓடத்துறை என்பது தண்ணீர் ஓடக்கூடிய துறை முன்னாலே இருக்கின்றது. அடுத்த முன்னால நிறுத்தவும், கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். வாகனத்தை நிறுத்தி மற்ற வாகனத்துக்கு உரிமையை கொடுத்துத்தான் போக வேண்டும். முன்னால் வழிவிடவும், முன்னால் வருகின்ற வாகனத்துக்கு நாங்கள் வழிவிட்டு நின்றுதான் செல்லுதல் வேண்டும். இது சுற்று வளைவு முன்னாலே இருக்கின்றது, வீதி சமிக்கை முன்னால் இருக்கின்றது. இதையெல்லாம் முன்னால் அல்லது எதிரே என்பதை குறிக்கின்றது. இனி நாங்கள் சிவப்பு வாகன குறியீடுகளின், அதாவது வீதி சமிக்கைகளின் கருத்தை பார்ப்போம். இதில் இடது பக்கமாக திரும்புக, அடுத்தது வலது பக்கமாக திரும்புக. முன்னால் இடது பக்கம் திரும்பவும், முன்னால் வலது பக்கம் திரும்பவும். அடுத்தது இந்த பக்கம் திரும்புக, அதை குறிக்கிறேன் கருத்து. நேரே செல்லவும், கட்டாய சுற்றுவட்டம், சுற்றுவட்டத்தை சுற்றித்தான் செல்லுதல் வேண்டும். வழிவிடவும்.
இது சிவப்பு அடையாளத்தில் இருக்குது. இதே போல கீழே பாருங்க, சிவப்பு வட்டத்துக்குள்ள நடுவிலே ஒரு சிவத்த கோடு போட்டிருக்கின்றா, தடை செய்யப்பட்டது. அதாவது அதுக்குரிய கருத்துக்கள் எல்லாம் இங்கே தந்திருக்கு. நேர செல்ல தடை, வலது பக்கம் திரும்ப தடை, இடது பக்கம் திரும்ப தடை, முந்த தடை, யூடியூப் எடுக்க தடை, ஒலி எழுப்ப அதாவது கோன் அடிக்க தடை, நிறுத்துவதற்கு தடை, லோரி நிறுத்த தடை, பஸ் நிறுத்த தடை, கார் மோட்டார் பைக் நிறுத்துவதற்கு தடை என்பது தடை செய்யும் எச்சரிக்கைகள். அடுத்ததாக நாங்கள் நீல நிற அடையாளங்களின் கருத்துக்களையும் ஓரளவுக்கு கற்றுக்கொள்வோம். இதில் அதாவது வைத்தியசாலையை குறிக்கின்றது. எதிரே கொஞ்சம் தூரம் கடந்து செல்ல வைத்தியசாலை வரும், அதாவது புகையிரத நிலையம் வரும், விமான நிலையம் வரும் போன்ற தகவல்கள், அந்த சிற்றுண்டிச்சாலை, எரிபொருள் நிரப்பு நிலையம் போன்ற தகவல்கள் முதலில் தாரதுதான் இந்த வேறு சைகைகள் நீல நிறத்தில் காட்டப்படுகின்றது. இவை தரமைந்த பிள்ளைகளுக்கு ஆரம்ப கருத்தும் பாதையில் செல்லும் போது அவற்றை அவதானித்து அறிவு பெறுவதற்குமான முதல் வழிகாட்டி. மஞ்சள் நிறம், நீல நிறம், சிவப்பு நிறம். மஞ்சள் நிறம் முன்னால் எதிரே என்பதை காட்டுகின்றது. அது சாய் சதுரத்துக்குள்ள கருப்பு நிறத்தில் காட்டப்படுகின்றது. அந்த காட்டப்படுகின்ற உருக்கோலத்துக்கு ஏற்ப அதன் செயற்பாடு இருக்கும். அடுத்தது சிவப்பில கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற சைகை இருக்கின்றது. அதோடு சிவப்பிலே குறுக்கு கோடு சாய்கோடு இருந்தால் அது செய்யக்கூடாது. அந்த குறிக்கப்பட்டது அந்த இதுல நிச்சயமாக செய்யக்கூடாது, எச்சரிக்கை, கட்டாயமாக அது செய்யக்கூடாது, செய்தால் அது குற்றம் என்பது அந்த கருத்து. மற்ற நீலம் இக்கிடைக்கக்கூடிய சேவைகள் பற்றிய சேவை நிலையங்கள் பற்றிய அறிவுறுத்தலை வழங்குகின்றது. இதே போல சுற்றாடல் சார்ந்த பாடப்பரப்பில் அவ்வப்போது சில பாட அறிவுகளை வகுப்பில் கற்பிக்க நேரம் போதாமை காரணமாக இந்த வகையில வெளிப்படுத்துகின்றேன். நன்றி.